ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரிக்கு கொழுப்பு கொஞ்சம் கம்மியாக இல்லை, கொழுப்பு ரொம்பவே ஏறி போயிருக்கு. என்னதான் இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு வந்திருக்க மருமக அடுத்த வீட்டு பொண்ணாவே இருந்தாலும் அவளை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறது தான் நம்மளோட தமிழோட பண்பாடு கலாச்சாரம் எல்லாமே. ஆனா ஏதோ ஒரு அடிமை வந்து நம்மளுக்கு சிக்கிருச்சு, இதுதான்டா நமக்கு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வண்ணம் மொத்தத்தையும் மல்லி மேலே இறக்குறா. மல்லின்றதுனால அமைதியா இருக்காங்க. ஆனா அதே இடத்துல வேற யாருன்னா இருந்தாலும் வச்சுக்கோங்க, லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கி அவளை வீட்டை விட்டு வெளியே போடி, ஏன் புருஷன் வீட்டுல வந்து நீ யார் அதிகாரம் பண்றதுக்கு, நீ உன் கல்யாணம் பண்ணிட்டு போய் உன் புகுந்த வீட்டுல எல்லா அதிகாரத்தையும் பண்ணிக்கோ, இங்கெல்லாம் பண்ற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா மல்லியா இருக்கிறதுனால அமைதியா இருக்காங்க. என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதா கூட பேசுறதுக்கு உரிமையே இல்லை. ஏன்னா அவங்க அம்மாவோட அம்மா வீடுன்றதுனால அவங்க கூட இங்க வந்து ஓவரா அதிகாரம் பண்ண முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கும் இல்லையா, அவங்க அப்பாவோட வீடு, அங்க போய் வேணா அவங்க ஓவரா பேசிட்டு இருக்கலாம். இங்க வந்து உட்காந்துட்டு எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாம் விஜய்க்காகவும் அவ பொண்ணுக்காகவும் தான். அவங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவரா சீனை போட்டுருக்காங்க. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நீடிக்கும், என்னைக்கு வரையும் தெரியாது. எல்லாம் இந்த விஜய் எடுக்க கொடுக்குற இடம் தான். அவங்க ரெண்டு பேரையும் தலைமையில தூக்கி வச்சுன்னு எப்ப பார்த்தாலும் மல்லி இறக்கி இறக்கி மல்லி இருந்துக்கிட்டு வேதனைப்பட்டாலும் பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நம்மளோட அக்கா தா அக்காங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஓவரா பண்ணிட்டு இருக்காரு. அதையே அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இந்த ரஞ்சிதாவும் சீனா போட்டுங்கிறா, ராஜேஸ்வரி அதுக்கு மேல சீனா போட்டுக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் என் அக்கா தான் எல்லா முடிவும் எடுப்பாங்க, வேற யாரும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனா போட்டுன்னு இப்படி எல்லாம் பண்றதுனால மல்லி வந்து அதை வெறுத்துடுறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கிறவங்க ஒரு கட்டத்துல தூக்கு மாட்டி நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துடுறாங்க. ஏன்னா எத்தனை நாளைக்கு இவங்க கிட்ட நம்ம அசிங்கப்பட்டுங்கிறது, நமக்குன்னு வீடு இல்லையா, வாசல் இல்லையா. ஆனா நம்ம அண்ணன் வீட்டுக்கும் நம்மளால போக முடியாது. அண்ணன் வந்து நீ என்னைக்கு உன் புருஷனோட சந்தோஷமா இந்த வீட்டுக்கு வரையோ அப்பதான் நீ வரணும், அது வரையும் இந்த வீட்டுக்கு வந்தா நான் செத்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதையும் நினைச்சு பார்க்கணும் இல்லையா. எந்த மூஞ்சி வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போக முடியும்? நாம வந்து அண்ணனுக்கே தெரியாம ஒரு வேலையை பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்தோம் வெண்பாவுக்காக. இதுக்கு மேல அந்த உண்மை வந்து வெளியே வந்ததும் இல்லாம நம்ம அண்ணனுக்கும் உண்மை தெரிஞ்சிச்சு. இதுக்கு மேல எப்படி நம்ம ஏமாத்துறது? அண்ணன் வந்து என்ன நினைப்பாரு, நம்மளை சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு எல்லாம் வளர்த்தவர் இனிமேலும் வந்து நம்மளை வந்து தாங்கக்கூடாது சும்மா மாதிரி, அதனால நம்ம தூக்கு போட்டு மறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ல ஒரு புடவையை கட்டி நம்ம இறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஆனா அப்பதான் அவங்களுக்கு பல விதமான யோசனைகள் வெளியே வருது. எப்படி நம்ம வெண்பாவை வந்து நல்லபடியா பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணோம், அதை பாத்துக்க போறோம், விஜய்க்கு ஒரு நல்ல மனைவியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம சத்தியம் பண்ணோம், அதையும் காப்பாற்ற முடியல, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் மல்லி நல்லவங்க, மல்லிக்கு இப்படி எல்லாம் நடக்கவே கூடாது, ஆனா நடக்குதே, என்ன பண்றது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரஞ்சிதாவும் இந்த ராஜேஸ்வரியும் தான், இவங்களால இவங்க இறக்க போறாங்க. ஆனா கடைசி நேரத்துல யாராச்சும் வந்து காப்பாத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா யார் வரப்போறா நம்ம விஜயை தவிர. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்கன்னா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் எங்கேயோ ஒன்று செத்து தொலைட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனா விஜய் மட்டும்தான் நம்மளுடைய மல்லி வந்து வெண்பாக்காக தான் இந்த வீட்டுக்கு அவளுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வந்திருக்கா, அவள் இல்லைன்னா நம்ம வெண்பாவோட வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் இந்த ராஜேஸ்வரி அட்டூழியம் தாங்க முடியல. இதுல வெண்பாவை வேற வீட்டை விட்டு வெளியே துரத்துவேன்னு சபதம் எடுத்திருக்கா. எந்த சபதத்தை நிறைவேற்ற போறாலோ தெரியல. இவர் ரஞ்சிதாவை காப்பாத்துறேன்னு சொல்லிவிட்டு எல்லாம் அவ இதுக்கு தான் ஆடிட்டு இருக்கா. எப்பதான் திருந்த போறாலோ தெரியல. சரிங்க விஜய், நீங்களாச்சும் கொஞ்சம் திருந்துங்க. மல்லியை கொஞ்சம் திரும்பி பாருங்க. மல்லி வந்து போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கும் வெண்பாக்கும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம போயிடும். அதுக்கப்புறம் அந்த நிஷாவோட ஆட்டம் தாங்க முடியாது. அது தெரிஞ்சுக்கிட்டும் ஏன் தான் நீங்க இப்படி பண்றீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியல. அந்த நிஷா வீட்டுக்குள்ள வராம இருக்கணும்னா மல்லி இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும். மல்லி இருந்தா மட்டும்தான் உங்களால சந்தோஷமா இருக்க முடியும். அதை தெரிஞ்சுக்கோங்க.